Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாக கலாத்தியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று கர்த்தருடைய வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். நாம் நெடுநாளாக நம்முடைய நம்பிக்கை குறித்து நம்முடைய விசுவாசத்திலே நாம் காத்திருக்கிற பொழுது அந்த காரியம் நமக்கு நேரிடாத பொழுது நாம் தளர்ந்து போகிறோம். நாம் வாசிக்கிறோம் ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, வழி தூரமானதால் நாம் உலர்ந்து போகிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்பிக்கையை குறித்து விசுவாசத்தை குறித்து நாம் காத்திருக்கிற பொழுது, நாம் அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அது நடைபெறாமல் இருக்குமே ஆனால், நடைபெறாமல் போகுமே ஆனால் நம் இருதயமானது அது துவண்டு போய் விடுகிறது, அது தளர்ந்து போய் விடுவதாக வேதம் சொல்லுகிறது. Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் பிசாசின் வேலை என்ன? நம்மை தளர்ந்து போக செய்ய வேண்டும். நம்மளை அவன் அவன் நிலைகுலைய செய்து நம் நம்பிக்கையை அவன் இழக்க செய்ய வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டமாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை திட்டமாய் நமக்கு நேராய் வருகிறது. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் நாம் என்ன செய்வோம்? அறுப்போம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தளர்ந்து போக வேண்டாம். நாம் நம்மை பிசாசானவன் தளர்ந்து போகும்படியாய் அவன் செய்கிற காரியங்கள் என்ன? நம்முடைய சூழ்நிலையை பார்க்க வைக்கிறான். ஐயோ, என்னுடைய மகளுக்கு நான் ஃபீஸ் கட்ட வேண்டுமே, ஐயோ என் சரீரமானது வியாதினாலே பிடிக்கப்பட்டு விட்டதே, ஐயோ நான் வாடகை கொடுக்க வேண்டுமே, ஐயோ என் தேவைகள் இருக்கிறதே, என்னுடைய சம்பளம் இவ்வளவுதான் இருக்கிறது என்று அவன் நம்முடைய சூழ்நிலையை நமக்கு முன்பாய் காட்டி அவன் நம்மை அவன் தளர்ந்து போக செய்கிறான். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தளர்ந்து போகாதிருங்க. பிசாசு அவன் தந்திரமானவன். நம்முடைய சூழ்நிலை காட்டி, குடும்ப சூழ்நிலை காட்டி, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை காட்டி நம்முடைய பெற்றோருடைய காரியங்களை காட்டி, வியாதியை காட்டி, பண பிரச்சனைகளை காட்டி அவன் நம்மை அவன் தளர்ந்து போக செய்கிறான். நம்மை தளர்ந்து போக பண்ண வேண்டிய வேலைகளை அவன் செய்து கொண்டிருக்கிறபடினாலே கர்த்தருடைய வேதம் இன்றைக்கு திட்டமாய் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் நீங்க நிச்சயிப்பீங்க, அறுப்பீர்கள். நாம் நிச்சயமாய் அறுவடை செய்வோம். தளர்ந்து போக வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, பிசாசானவன் நம்மளை தளர்ந்து போக நம் வாழ்க்கையில் நமக்கு பயத்தை உருவாக்குகிறான். பா, நாளைக்கு உனக்கு இவ்வளவு பண தேவை இருக்கிறது, நாளைக்கு உன்னுடைய உனக்கு வீட்டுக்கான காரியங்கள் இவ்வளவாய் இருக்கிறது, நாளைக்கு இப்படி இருக்கிறது, நாளைய காரியத்தை நம்முடைய கண் முன்னால் கொண்டு வந்து அவன் காட்டி நம்மளை பயமுறுத்தி நம்மளை அவன் தளர்ந்து போக பண்ணுகிறான். நீங்க தளர்ந்து போகாதிருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை மோசே அவன் காண அவன் வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு வந்த பொழுது அங்கே செங்கடலுக்கு நேராய் காணப்படுகிறார்கள். செங்கடலுக்கு நேராய் கடந்து வந்த பொழுது அங்கே பின்னாக பார்க்கிறார்கள். பார்வோன் தன்னுடைய பயங்கரமான சேனையோடு கூட வந்து நிற்கிறான். முன்பாக பார்க்கிறார்கள், செங்கடல் அவர்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் தளர்ந்து போய்விட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து போய்விட்டார்கள். தளர்ந்து போய் சோர்ந்து போய் ஓ மோசேக்கு நேராக அவர் தேவனை தேவனுக்கு விரோதமாக அவர்கள் முறுமுறுக்கிற காரியங்களையும் அவர்கள் பயங்கரமான மோசேக்கு விரோதமாய் பேசுகிற காரியத்தையும் அங்கே திட்டமாய் பார்க்கிறோம். Praise the Lord. யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினொன்றாம் வசனம், பன்னெண்டாம் வசனங்களிலே இதை நாம் பார்க்க முடியும். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அந்த பாலைவன வழியாய் கடந்து வருகிற பொழுது கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மைகள் ஆயிரம், கர்த்தர் அவர்களுக்கு செய்த அற்புதங்கள் ஆயிரம். ஆனாலும் ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது சோர்ந்து போய்விட்டார்கள். Praise the Lord. Hallelujah. மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். எகிப்திலே கல்லறை இல்லையா? எகிப்திலே நன்றாய் சாப்பிட்டு இருந்திருப்போமே, எகிப்திலே எங்க அடிமையாய் வாழ்ந்திருப்போமே, ஓ எங்களை கொண்டு போடவா இங்கே கொண்டு வந்து என்று சொல்லி முறுமுறுக்கிற ஒரு காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பார்வோனை பார்த்தவர்கள், செங்கடலை பார்த்தவர்கள், இத்தனை நாட்களாய், இத்தனை மாதங்களாய், இத்தனை வருஷ காலமாய் தேவன் நம்மோடு கூட இருந்தார், தேவன் பலத்த கிரியைகளை செய்தார், தேவன் அற்புதங்களை செய்தார் என்பதை இந்த ஜனங்கள் மறந்து போய்விட்டபடினாலே பயிற்சி நிமித்தமாய் சோர்ந்து போய்விட்டார்கள். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது அங்கே மோசே சொல்கிறார், நீ வந்து நின்றுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தைரியமாய் சொல்கிற யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிப்போமானால், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்கள் பயப்படாதிருங்க. இன்றைக்கு நீங்கள் இந்த செங்கடலை கடந்து செல்வீர்கள். நீங்கள் கானானை சுதந்தரிப்பீர்கள்.
ஹல்லேலூயா. உங்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், தடைகள் உடையும், செங்கடல் பிளக்கும், கர்த்தரின் வாக்குத்தத்தம் நிறைவேறும், கானானை நாம் காண்போம் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லி, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த செங்கடலை கோலினால் அடித்து இரண்டாய் பிளந்து சோர்ந்து போயிருந்த ஜனங்களை அவன் விடுதலையோடு கூட அழைத்து கொண்டு போனான். எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. Praise the Lord. கர்த்தர் நம்மை அவர் சோர்ந்து போக விடவே மாட்டார். இன்றைக்கு உங்களுக்கு நேராக இந்த கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீங்க சோர்ந்து போகாதிருங்க. ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள், ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். எத்தனை பார்வோன்கள் வந்தாலும், எத்தனை செங்கடல்கள் வந்தாலும், எத்தனை சூழ்நிலைகள் நம்மளை பயமுறுத்தினாலும், எத்தனை குடும்ப பிரச்சனை நம்மளை பயமுறுத்தினாலும், எவ்வளவு வியாதிகள் நம்மளை பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்படாதிருங்க. நீங்க தளர்ந்து போக வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். நீங்கள் ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து போனார்கள். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் கானானை சுதந்தரித்தார்கள் என்பதாய் வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம், நான் நினைத்த காரியம் நடக்கவில்லை, இத்தனை ஆண்டுகளாய் காத்துக் கொண்டிருக்கிறேன், நடக்கவில்லை என்று சோர்ந்து போய் தவித்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நீங்கள் ஏற்ற காலத்திலே அறுப்பீர்கள். நீங்க சோர்ந்து போகாதிருங்க, சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போவோமானால் நம்மளால் ஏற்ற காலத்தை அறுவடை செய்ய முடியாது, தேவ வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது, அற்புதத்தை பெற முடியாது. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். நீங்க சோர்ந்து போகாதிருங்க. Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு இந்த நம்பிக்கையின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, நீங்க சோர்ந்து போகாதிருங்க. ஏற்ற காலத்தில் நீங்கள் அறுப்பீர்கள். Praise the Lord. Hallelujah. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். Praise the Lord. பரலோக பிதாவே, இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள் சொன்ன உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை தளரச் செய்கிற எல்லா பிசாசின் கிரியைகளை நிர்மூலமாக்கி ஏற்ற காலத்தில் உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என் தேவன் பிள்ளைகளுக்கு நீ கிருபை செய்யும். செய்தியை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.